வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பசுமை நீலகிரியை காக்க நுழைவுப் பகுதிகளில் கடும் கண்காணிப்பு தேவை. ஆந்திர சுற்றுலா பேருந்தில் 819 தடைசெய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்கள் பறிமுதல், ரூ.40,000 அபராதம். நீலகிரி மாவட்டத்தின் நுண்மையான சூழலியல் சமநிலையை பாதுகாக்க விதிக்கப்பட்டுள்ள பிளாஸ்டிக் தடையை மீறுவோருக்கு எதிரான கண்காணிப்பு நடவடிக்கைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். உதகைக்கு வந்த ஆந்திர பதிவு கொண்ட எண் சுற்றுலா பேருந்தில் இருந்து 819 அரை லிட்டர் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு ரூ.40,000 அபராதம் விதிக்கப்பட்ட சம்பவம் மாவட்ட நுழைவுப் பகுதிகளில் கண்காணிப்பு போதிய அளவில் இல்லை என்பதை மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. பிளாஸ்டிக் தடை – நீதிமன்றத்தின் தெளிவான உத்தரவு நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு லிட்டர் மற்றும் அரை லிட்டர் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள், பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை பயன்படுத்தவும், விற்பனை செய்யவும் தடை என சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவாக உத்தரவிட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய உதகை நகரின் பல பகுதிகளில் வாட்டர் ஏடிஎம்கள் வசதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும், கேரளம், கர்நாடகம், ஆந்திரம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வரும் சில சுற்றுலா பயணிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களை வாகனங்களில் மறைத்து கொண்டு வந்து பயன்படுத்தி பின்னர் பொது இடங்களில் வீசி செல்வதாக சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இது நீலகிரியின் இயற்கை வளங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் உதகைக்கு வந்த ஆந்திர சுற்றுலா பேருந்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் படகு இல்லம் அருகேயுள்ள வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த பேருந்தில் நகராட்சி சுகாதார அலுவலர் சிபி தலைமையில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையில் 819 அரை லிட்டர் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் கண்டறியப்பட்டு உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டன. விதிமீறலுக்கு பேருந்துக்கு ஓட்டுநருக்கு 40,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பிடிப்பது போதாது, வருவதற்கே தடை வேண்டும். இந்த சம்பவம் குறித்து சுற்றுலா ஆர்வலர்கள் கூறுகையில், வந்த பிறகு பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்வது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் மாவட்ட எல்லைகளிலேயே சோதனை மேற்கொண்டு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளே வாகனங்களை அனுமதிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும். பசுமை நீலகிரியை காக்க சோதனை பகுதியில் நிரந்தர சோதனை சாவடிகள் அவசியம் என்பதையும் என அவர் தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் சார்பில் நீலகிரி ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, பாதுகாக்கப்பட வேண்டிய இயற்கை பாரம்பரியம். பிளாஸ்டிக் தடையை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பசுமை மலை மாவட்டமாக நீலகிரியை பாதுகாப்பது நிர்வாகத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும், வாகன ஓட்டுநருக்கும், வணிகருக்கும் கடைபிடிக்க வேண்டிய சமூக கடமையாகும். நீலகிரிக்கு வரும்போது நினைவாக எதையும் எடுத்துச் செல்லுங்கள், பிளாஸ்டிக் குப்பையை மட்டும் விட்டுச் செல்லாதீர்கள் என்பதே இந்த நடவடிக்கையின் மைய செய்தியாகும்.